இன்னும் அந்த விலை போன நிறைய பேர் இருக்காங்க. சோத்துக்கும் வாளுக்கும் மதம் மாறி போன இவங்கெல்லாம் வந்துட்டு அப்பப்போ இந்துவை தலையை தட்டிகிட்டே இருப்பாங்க, இது சொர்ணட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களை பார்த்தா அப்படி ஒரு கேணத்தனமான ஒரு இது, இவங்கெல்லாம் கேனை நடிச்சாலும் வாங்கிப்பானுங்கடா, எவ்வளோ நாள் அடிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்துக்களை வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்தி, இந்து மதத்தை இழிவுபடுத்தி ஏதாவது வார்த்தை பேசினா உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு வாங்கியிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்கார். இப்போ இதெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கும்போது இப்போ நீதிமன்றமும் அந்த வழக்கில் வந்து நிற்கிது. டெல்லியில் நீதிமன்றம் தீபாவளி அன்று பட்டாசுக்கு வந்து இந்தியா முழுவதும் தடை செய்தார் அப்படின்ட்டு ஒரு சிறந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்படி பார்த்தா தெரியும், ஒருத்தன் இருப்பான், அவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான், வந்து கோபமே பட மாட்டான். ஒன்று பாசத்தால் இருப்பான், இல்லைனா வந்து எதிர்க்க முடியாத திராணியற்றவனாக இருப்பான், அவனை அடித்து அடித்து வச்சுட்டே இருப்பாங்க. இதே போல் இந்தியாவுக்கு ஒருத்தன் இருக்கான், எவ்வளோ அடித்தாலும் வாங்கிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்து விரோத அரசியல் கட்சிகள், திமுக, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு மற்றும் இந்த பிரிவினைவாத அரசியல் சக்திகள், திருமாவளவன், சீமான், இன்னும் அந்த விலை போன நிறைய பேர் இருக்காங்க. சோத்துக்கும் வாளுக்கும் மதம் மாறி போன இவங்கெல்லாம் வந்துட்டு அப்பப்போ இந்துவை தலையை தட்டிகிட்டே இருப்பாங்க, இது சொர்ணட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தட்டி தட்டி பார்த்துட்டு இப்போ அடுத்து கடைசியாக யார் தட்ட வந்திருக்கான்னு பார்த்தா நீதிமன்றம் வந்து தட்ட வந்திருக்கு இந்துக்களை பார்த்து. ஏன்னா இவங்க சொல்கிறாங்க சுற்றுப்புற சூழல் வந்து கெட்டு போயிடும், அதுக்காக வந்து இந்தியா முழுவதும் தடை கொண்டு வரலான்ட்டு. வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் வருவதற்கு முன்னாடி இருந்து இந்துக்களின் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு என்பது பட்டாசு வெடித்தல். பண்டிகை காலங்களில் பட்டாசு வெடிப்பது என்பது இந்துக்களுடைய மத வழிபாட்டு உரிமை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்திலேருந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்பெல்லாம் கெட்டு போகாத சுற்றுப்புற சூழல் வெள்ளைக்கார முகலாயர்களும் கொள்ளைக்கார வெள்ளைக்கார கிறிஸ்தவர்களும் வந்ததுக்கு அப்புறம் அவருடைய அடிவருடிகள் அதிகமானதற்கு பின் இந்த திடீர் பாசம் வந்துடுது. பொங்கலை பார்த்தா பாசம் வந்துடும், காளை மாடுகள் மீது பாசம் வந்துடும், விநாயகர் சதுர்த்தி வந்தால் ஆறுகள் மீதும் கடல்கள் மீதும் பாசம் வந்துடும், தீபாவளி வந்த உடனே சுற்றுப்புற சூழல் மேலே பாசம் வந்துருச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா சர்ச்சிலும் வந்து மெழுகுவர்த்தி கொளுத்திட்டு இருப்பாங்க, அதை பார்த்தாலும் சுற்றுப்புற சூழல் கெட்டு போகாது. பக்ரீத் அன்னைக்கு இந்தியா முழுசும் ரத்த ஆறே ஓடும், மாடுகளை விட்டு பொதுவெளியில் விட்டு இது பண்ணுறது, அதெல்லாம் சுற்றுப்புற சூழல் கெட்டு போகாது. ஆறுகள் வந்து பல நிறுவனங்களால் கம்பெனிகளால் வந்து சட்டவிரோத கம்பெனிகளால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது, அதை பார்த்து இவங்களுக்கு அக்கறை வராது. இந்துக்கள் வந்து ஒன்று இப்போ இந்த பண்டிகைன்னா இந்து பண்டிகைன்னா உடனே இவங்களுக்கு எங்கேருந்து அந்த அக்கறை பாசமெல்லாம் சுற்றுப்புற சூழல் வருதுன்னே தெரியவே மாட்டேங்குது. பசுமை தீர்ப்பாயம், சுற்றுப்புற சூழல் இது, அப்புறம் இந்த பசு பிரியர்கள்ன்ட்டு அந்த இவங்க இருப்பாங்களே என்ன புளு கிராஸ் அப்படின்ட்டு இவங்களுக்கெல்லாம். ஆனால் இவங்க யாருமே வந்து மற்ற யாரும் கேட்கவே மாட்டாங்க இந்துக்கள். அதான் சொல்ல தெருவில் ஒருத்தன் தலையில் தட்டு போகிற மாதிரி இந்துக்களை பார்த்தா அப்படி ஒரு கேணத்தனமான ஒரு இது, இவங்கெல்லாம் கேனை நடிச்சாலும் வாங்கிப்பானுங்கடா, எவ்வளோ நாள் அடிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அடிக்கிற சும்மா அடிச்சுட்டு போகிறாங்க, ஏதோ ஒரு அக்கறையில் அடிச்சுட்டு போகிறாங்க அப்படியும் கிடையாது. ஏன்னா தமிழகத்தின் ஒரு புகழ்பெற்ற சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர் சொல்கிறாரு, இந்துக்களை வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்தி, இந்து மதத்தை இழிவுபடுத்தி ஏதாவது வார்த்தை பேசினா உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு வாங்கியிருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ இதெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கும்போது இப்போ நீதிமன்றமும் அந்த வழக்கில் வந்து நிற்கிது. சரி, உண்மையிலே நீதிமன்றத்துக்கு வந்து சுற்றுப்புற சூழல் மேலே வந்து அக்கறை இருக்குது அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும்னா, தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி இருக்க இந்து விரோதிகள்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு திருந்துங்க, அப்புறம் எங்களுக்கு அறிவுரை சொல்ல வாங்க. சீரழிந்து போன ஆற்றை காப்பாற்றுங்கள் அரசியல்வாதிகளுக்கு. இதே நீதிமன்றத்துக்கு அதான் சொன்னீங்க, அதெல்லாம் கவலைப்படுங்க. நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் வாங்கிட்டே இருக்கிறதுனால இது வந்து சொரணையற்ற ஜென்மம், சொரணையற்ற எருமாடு என இந்துக்களை எண்ணி விடாதீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இந்துக்கள் வந்து சாதுக்களாக இருக்காங்கிறது நீங்கள் எவ்வளோ அடிச்சுட்டு, ஒரு சைடு கிறிஸ்தவன் அடிச்சுட்டு இருக்கான், ஒரு சைடு இந்த மதமாற்ற கிறிஸ்தவர்கள் அடித்து கொண்டு இருக்கிறார்கள், இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா வாளால் ஒரு மார்க்கம் வந்து மதமாற்ற முயற்சி கொண்டு இந்துக்களை இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மேற்கு வங்காளத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், கொத்து கொத்தா பெண்கள்லாம் கற்பழிக்கப்படுறாங்கன்ட்டு. அப்போ அடுத்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பல நாடுகள் அந்த இதுதான் சொல்லிட்டு இருக்குது, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்துக்களை மீது வன்மத்தை கொண்டு, இந்துக்கள் மீது விரோதத்தை கொண்டு எங்களுக்கு அறிவுரை கூற வராதீர்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை திருத்திக்கோங்க, கிறிஸ்தவனை திருத்துங்க, முஸ்லீமை திருத்துங்க, அப்புறம் இந்துக்கள்கிட்ட வாங்க, நாங்கள் கேட்க தயாராக இருக்கோம். நீங்கள் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்தீங்கன்னா.